அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இந்த மாதிரி வாட்டர் பேஸு, எனாமல் பேஸு, இது வந்து ஒரு நேம் போர்டு எழுதுன்னா அதை வந்து பயன்படுத்தலாமான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ. நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்கலாம். இது இந்த பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் தான். இந்த வாட்டர் பேஸில் நம்ம வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? வாட்டர் பேஸ் வந்து நம்ம வந்து interior வந்து ரூம் கலர் தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் வந்து இது வந்து தகடில் நம்ம வந்து நேம் போர்டெலாம் இருக்கும், அதுக்கு வந்து பயன்படுத்தலாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா நீங்கள் வந்து அது லைஃப் வராது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் சும்மா தற்சமயத்துக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு வேணும்னா நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இல்லைனா இது வந்து எனாமலை, இந்த எனாமலை தான் வச்சு நம்ம போர்டில் வச்சு யூஸ் பண்ணுறோம். இதை இது எப்படி பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்டி உள்ள இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷமாவது கேரண்டி கொடுத்து பண்ணலாம். இது இது வந்து இந்த நேம் போர்டு, நேம் போர்டுக்கு நீங்கள் எனாமலில் யூஸ் பண்ணால் ஒரு மூணு வருஷம் வரும். அதே தற்சமயத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் இல்லை ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து டாம் ப்ரூஃப் ஒரு கோடு, கண்டிப்பாக ஒரு டாம் ப்ரூஃப் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை டாம் ஷீட் ப்ரைமரு கூட ஒரு exterior ப்ரைமர் கூட ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் emulsion கலர் வச்சு நீங்கள் தற்சமயத்துக்கு அடிச்சிங்கன்னா அது வந்து ஒரு அதான் ஒரு மூணு நா ஒரு நாலு மாதம் ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் அது கே கேரண்டி கொடுத்து பண்ணலாம். நல்லாயிருக்கும், அது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து full and full water base மட்டும் தான். பர்மனெண்ட்டாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து எனாமல் பேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள் கொடுங்க, என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை ஏன் நான் வாட்டர் பேஸ் தனியாக எனாமல் பேஸ் தனியாக சொல்கிறேன்னா தற்சமயத்துக்கு, ஏன்னா நீங்கள் வந்து எனாமல் பேஸு உடனே குயிக்காக ஒர்க்க முடியணும். இது வந்து நேம் போர்டுனா art ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நேம் போர்டுனா நான் கு எல்லாமே குயிக்காக கேட்பாங்க. உடனே எனக்கு இது வேணும், இந்த ஆர்டரு உடனே முடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிற இடத்துல நீங்கள் எனக்கு ஒரு ரெண்டு மாதம் இருந்தால் போதும், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் இருந்தால் போதும்னு சொல்கிற நினைக்கிற இடத்துல நீங்கள் வந்து வாட்டர் பேஸு கண்டிப்பாக வாட்டர் பேஸை யூஸ் பண்ணி கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம். அது குயிக்காக முடியும். ஏன்னா அது வந்து ஏ எனாமலை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒன்று ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும், ட்ரை ஆகிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும். ஆனால் வாட்டர் பேஸ் வந்து அந்தளவுக்கு கிடையாது. வாட்டர் பேஸ் வந்து உங்களுக்கு குயிக்காக ஒரு கால் மணி நேரம் ஆஃப் அன் ஹவரில் உடனே குயிக்காக ட்ரை ஆகிடும். அதனால் ஒர்க்கை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அதனுடைய லைஃப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான செலவு, கம்மியான நாள் தான், குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு மாதம் மட்டும்தான். ஆனால் எனாமலை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸ் வாரண்டி கூட கொடுத்து நீங்கள் நம்ம நம்பி பண்ணலாம். இப்போ இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எனாமலை தான் யூஸ் பண்ணுறோம். நிறைய பேரோட டவுட் வந்து வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணலாமா, தகடில் இரும்பு பொருள் மெட்டல்லலாம் வந்து நம்ம வாட்டர் பேஸ் யூஸ் பண்ணலாமா? வாட்டர் பேஸு கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எதுக்குன்னா அது நம்ம லைஃப் வராது. தற்சமயத்துக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் வாட்டர் பேஸை. ஆனால் கண்டிப்பாக வந்து மெட்டல் சம்மந்தமான பொருள் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஆயில் பேஸை யூஸ் பண்ணுங்கள்.
அதுதான் டவுட். இது நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட்டில் கேட்குறது எல்லாமே இதுதான். Enamel enamel base, water base இது ரெண்டையும் பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்குறீங்க. தற்சமயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு லைஃப் வேணுன்னா வந்து நீங்கள் நார்மல் எனாமலே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design நம்ம இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் பண்ணி முடிச்சாச்சு ஃபுல்லாகவே. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணால் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் பண்ணால் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி டபுள் லேயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் நம்ம கேரண்டி கொடுத்து பண்ணலாம். இது ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணது எல்லாமே எனாமல் பேஸ் மட்டும்தான். இதில் எந்த தின்னர் யூஸ் பண்ணணும்னா நார்மல் எனா எனாமல் தின்னர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். என்சி தின்னர் யூஸ் பண்ணவே கூடாது. அதுக்கு தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துறீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அப்புறம் எண்டு முடிச்சிடுறீங்க. அதனால் உங்களுக்கு நம்ம என்னென்ன விஷயம் சொல்கிறேன்றதே புரிய மாட்டுது. அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். painting, art, design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.